கேரள முறைப்படி யாழ்ப்பாணத்தில் வஞ்சரம் மீன் குழம்பு செய்கிறது எப்படின்றதை இந்த வீடியோவில் பார்ப்போம் வாங்க.
கரையலை ஏனென்றால் கொதிக்க நாங்கள் உடனே.
அண்ணா, இந்த வஞ்சரம் மீன் வந்து என்ன விலை கிலோ?
1700 ரூபா போடலாம்.
கிலோ.
ஓ.
இது என்ன வஞ்சர மீன்ன்றது இங்கே ஸ்ரீலங்கா?
வஞ்சரம் ரூபா, இந்தியாவில் வஞ்சரம் சொல்றா.
ஓ.
இங்க நாங்கள் அரைக்குறாண்டு.
அரைக்குழான்றது. இது வந்து உடன் மீன் தானே?
உடன் மீன் தான்.
எங்கத்தே மீன்? பருத்துறை.
பருத்துறை மீன்.
இதுதான் மீன். இன்றைக்கு வஞ்சர மீனில் ஒரு கறி ஒன்று செய்து போடுவோம். ஓகேண்ணே, எனக்கு அந்த பெரிய பெரிய மீனை தாங்க.
இது தர்றேன்.
ஓ, இதை தாங்க.
சரி, ஓகே. இது அப்படி ஒரு 1000 ரூபா போடுறாங்க. அவருக்கு காய் இருந்தா என்ன காய வேண்டாம். நீ நாளை போட்டு காய தான். இதில் விட பை கொண்டு கொண்டு இதில் பண்ண விட கொண்டு கொண்டு விட மாட்டேன்.
இப்போ இந்த மீனை கொண்டாந்து நல்லா கழுவிட்டோம். கழுவி சமைக்கிறதுக்கு ரெடி பண்ணியாச்சு. சமைக்கிறதுக்கு தேவையான இப்போ பாலுகள், வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, தக்காளி பழம். இந்த மீனுக்கு வந்து கூட எந்த ஒரு வாசனை பொருட்களும் சேர்க்கக்கூடாது. ஏனென்றால் இந்த வஞ்சர மீனோட இந்த டேஸ்ட்டு தான் ருசி. அதுக்காக நாங்கள் பெரிய அளவில் வேறு இதுகளை கலக்கக்கூடாது. இப்படியே வச்சு அரைச்சு கறி ஒன்று செய்வோம் வாங்க. இப்போ எல்லாம் போட்டு வந்து இந்த கொதிக்கைக்குள்ளே மீனை போட்டாச்சு. மீன் போட்டு வந்து இந்த அடுப்பில் இருக்க ஒரு 3 நிமிஷம் தான் அடுப்பில் இருக்கணும். அதுக்கு மேலே இருந்தால் கரைஞ்சிடும். இந்த மீன் வந்து மற்ற மீன் மாதிரி இல்லை, உடனே இந்த வாசமாகவும் உடையாமலும் இருக்கணும்னா ஒரு 3 நிமிஷம் அடுப்பில் இருந்தால் சரி. இனி நாங்கள் இறக்க போகிறோம். இறக்கி சாப்பிடுவோம். இதாக இருக்குது. எல்லாம் ஒவ்வொரு துண்டாகவே இருக்குது கரையில். சரி, கறி வந்து நிப்பாட்டியாச்சு. எல்லாம் இதுக்குரிய தேவையான பொருட்கள் எல்லாம் போட்டுருக்கு. கூட பழப்புளி தான் அளவாக விட வேணும். முக்கியம் பழப்புளி, மற்ற சின்ன வெங்காயம், தக்காளி பழம், பூடு கொஞ்சம், இஞ்சியும் கொஞ்சம் போடலாம். கணக்க போடக்கூடாது. அந்த மீனுண்ட வாசம் வந்து இருக்க வேணும். மற்ற மஞ்சள், கருவேப்பமில்லை, கொஞ்சம் நல்லெண்ணெயும் விட வேணும். விட்டால் தான் நல்லா இருக்கும் கறி. சாப்பிடுவோம். மீன் வந்து கரையலை. ஏனென்றால் கொதிக்க நாங்கள் உடனே மீனை போட்ட உடனே கறிக்க உடனே எடுத்தபடியாக அப்படியே இருக்குது. சாப்பிட்டு பார்ப்போம். நல்ல ருசியாக இருக்குது மீன். பொரியலும் நல்லா இருக்குது.
இது வந்து இந்தியாவில் இந்த வஞ்சர மீன் கறி கூட எங்கே போனாலும் அங்கே வந்து இந்தியாவில் வந்து இதுக்கு மார்க்கெட். இப்போ வஞ்சர மீன் இப்போ இங்கே கோழிகள் ஆடு வேறு இதில் விட வஞ்சர மீனுக்கண்டே அங்கே ஒரு தனி மார்க்கெட் இருக்குது.
வீடியோ பார்த்தமைக்கு எல்லாருக்கும் நன்றி.